அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று எழுதியிருக்கக்கூடிய தலைவிதியாவது அடுத்த முப்பது நாட்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன அது மட்டுமல்லாது இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக ார் அவர் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் உச்சம் பெறுவது என்பது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியான பணிகளில் மிக சிறந்த முன்னேற்றம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது சப்தம பார்வை மிக வலுவாக லாபஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்கள் குறைந்து மிக சிறந்த முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சூரியன் முதலும் முடிவுமான சூரியன் உச்சத்தில் ஏப்ரல் பதினான்கு முதல் ஒரு மாத காலம் சஞ்சரிப்பார் அப்படி சஞ்சரிக்கக்கூடிய வேலை என்பது முதலும் முடிவுமான சூரியன் உச்சம் பெற்றிருப்பது இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அற்புதமான மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுப்பாருங்க ஏனென்றால் சூரியன் முதலும் முடிவுமாக பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான நிறைந்து கொடுக்க போகிறாருங்க ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு விதமான பணிகளில் மிக சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் வெளிப்படுத்த போகிறார் அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பொதுவாகவே சூரியனுடைய உச்சம் என்பது பல்வேறு வகையில அலைச்சல் குறைவதற்கும் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்குமான வாய்ப்பு சூழ்நிலையும் மிக அதீதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சூரியனின் உச்சம் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் உங்கள் கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகி உள்ளது அது மட்டுமல்லாது பொதுவாக சூரியன் மூன்று ஆறு பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சில தொல்லைகள் தொந்தரவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு மற்ற இடங்கள்ல நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரி பாருங்க சூரியன் பெரும்பாலும் சூரியன் சாதகமாக அமைவது ஒருபுறம் வரவேற்கத்தக்க அமைப்பு என்றாலும் அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தகர்தறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் இந்த தருணத்தில் சூரிய திசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் குரு ஆகிய திசைகளோ அல்லது புத்திகளோ நடைபெறும் போது மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போன்று புதன் புக்தியோ அல்லது புதன் திசையோ நடைபெற்றாலும் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகா ஏனென்றால் புதன் சமக்கிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் சரி மற்ற கிரகநிலைகளின் பார்வையிலும் பகை கிரகமாக சூரியன் சுக்ரன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை பார்க்கிறாருங்க இந்த நான்கு கிரகநிலைகளும் சுக்கிரன் சனி ராகு கேது ஆகிய நான்கு கிரக நிலைகளின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாக தான் உள்ளார் பெரும்பாலும் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு தனது பார்வை மாறுபடக்கூடிய வேளையில் சூரியன் மட்டும்தான் மிக சிறப்பாக தனது பகை கிரகமாக பார்த்தால் அந்த கிரகங்களும் தன்னை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பை பெற்றிருக்கிறார் அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் உச்சம் பெறுவது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் மிகவும் அபரிவிதமாக பெற்றுத்தருவார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்தார் ார் ஏனென்றால் பெரும்பாலும் சூரியனின் ஆதிக்கம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பை பெற்று தருவாரு அதே போன்று அரசியல் சார்ந்த பணிகளில் ஆட்சி பலமும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் சூரியனின் உச்சத்தால் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் அவற்றில் மனமுடைந்து போகாமல் மீண்டு எழுந்து மிக பெரிய வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் சூரியனின் உச்சம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது பொதுவாக சூரியன் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும் போது நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள் அலைச்சல்கள் எதையெடுத்தாலும் தோல்வி போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும் ஆனால் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக இதுவரை சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நலமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் அலைச்சல் இல்லாமல் துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார் அது நிகழ்வுகளில் சந்திக்கக்கூடிய தடைகளை விலக்கக்கூடிய வகையில் சூரியனின் உச்சமானது அமைந்திருக்கிறது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளை பகர்த்தறிய வல்லமை பெற்றவராகவும் பார்க்கப்படுகிற மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியனின் எப்படி இருளையும் குளிர்ந்த சூழ்நிலையையும் மாற்றுகிறதோ அதே போன்று தற்போது உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பு மிகவும் பிரகாசமான எதிர்காலத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்து மிக சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்க போகிறார் மற்ற பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பது குடும்ப ரீதியான பூர்வீக சொத்துக்கள் நீதிமன்ற வழக்குகள் மற்றும் தேவையில்லாத மன வருத்தம் சங்கடம் மன கஷ்டம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஏற்பட்ட பிரிவு போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் தனுசு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தனசராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியான தடைகளில் மிக சிறப்பாகவும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைந்துள்ளது என்பதை சூரியனுடைய உச்சம் உறுதிப்படுத்துகிறது லாபஸ்தானத்தில் சூரியனுடைய சப்தம பார்வை ஏழாம் பார்வை பதிவதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் நல்ல லாபமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு புதிய வாய்ப்புகள் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை தள்ளிக் கொடுக்கக்கூடிய வகை அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு ஏனென்றால் அதிபதி ஐந்தில் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் அவருடன் சூரியன் உச்சம் பெறுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது உத்தியோக ரீதியாக மறுக்கப்பட்ட சலுகைகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் மிகவும் சிறப்பாக உண்டு தொலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக அபிவிருத்தியாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரங்க லாபஸ்தானம் வலுப்பெறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செல்வாக்கு மக்கள் மத்தியில் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் அற்புதமாக உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வாங்குதல் உட்பட பல்வேறு விதமான பணிகள் மனதிற்கு நிறைவை அளிக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு ஐந்தில் சஞ்சரிக்கும் போது அவருடன் சூரியன் இணைந்து உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் பெண்மணிகளுக்கு குடும்ப ரீதியான பணிகளில் மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ராசிக்காரர்கள் தினமும் காலையில் இருந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் தினம் தினமும் புதிய ஆற்றலும் உற்சாகமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்